ஒரு அழகான கிராமத்தில் ராமு என்ற தச்சர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மிகவும் கடவுள் பக்தி அதிகம். அவர் எப்பொழுதும் வேலைக்கு செல்வதற்கு முன் கடவுளை வணங்கிவிட்டு தான் வேலைக்கு செல்வார். அவர் எப்பொழுதும் ஒரு காட்டு வழியாகத்தான் நகரத்துக்கு சென்று அங்குள்ள மரக்கடையில் வேலை செய்வார். அவர் மிகவும் கடுமையான உழைப்பாளி. எப்பொழுதும் சோர்வடைய மாட்டார். அவர் எப்பொழுதும் வேலை முடித்துவிட்டு அதே காட்டு வழியாகத்தான் வீட்டுக்கு செல்வார். அன்று பொழுது விடிந்தது. ராமு வழக்கம்போல் கடவுளை வணங்கிவிட்டு வேலைக்கு சென்றார். வழக்கம்போல் செல்லும் காட்டு வழியில் ஒரு கால் இல்லா நரியை கண்டார்.
ஐயோ, இந்த நரிக்கு என்ன ஒரு கால் இல்லையே! இந்த கடினமான காட்டில் எவ்வாறு உணவு தேடி உயிர் வாழ்கிறது? ஐயோ பாவம்!
தூரத்தில் ஒரு சத்தம். அங்கு ஒரு சிங்கம் ஒரு மானை வேட்டையாடி உணவாக உட்கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் அங்கிருந்து அந்த சிங்கம் சென்றது. பின்னர் நரி அங்கு சென்று மீதம் உள்ள மாமிசத்தை உண்டது. ஓ, இந்த நரி இவ்வாறு தான் உணவை உட்கொள்கிறதா என்று யோசிச்சவாறு வேலைக்கு கிளம்பினான். அவன் போகும் வழியில் ஒரு யோசனை தோன்றியது. கடவுளால் உருவாக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் ஏதோ வகையில் உணவு கிடைக்கும் போலேயே, அப்போ நான் மட்டும் எதுக்காக வேலை செய்கிறேன்? வேலை செய்யும் போதும் அதே யோசனையாக தான் இருந்தான். நான் மட்டும்தான் கடினமாக உழைக்கிறேன் என்று யோசித்து கொண்டிருந்தான். அன்று பொழுது சாய்ந்தது. மறுநாள் விடிந்தது. ராமுக்கு வேலைக்கு செல்ல விருப்பமில்லை. ஏனென்றால் கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் ஏதோ வகையில் உணவு கிடைக்கும் என்றால் நானும் கடவுளால் படைக்கப்பட்ட உயிர்தானே, எனக்கும் உணவு தானாக வரும் என்று எண்ணி அவன் வேலைக்கு செல்லவில்லை. பல நாட்கள் அவன் வேலைக்கு செல்லாமல் இருந்தான். ஆனால் எந்த ஒரு உணவும் அவனை தேடி வரவில்லை. திடீரென்று ஒரு ஒளி தோன்றியது.
மானிடா, நீ கண்ட காட்சிகள் அனைத்தும் உண்மைதான். இயலாத அந்த நரி போல் வாழ நினைக்கிறாய். இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவி செய்து சிங்கம் போல் வாழ நீ நினைக்கவில்லை. அந்த சிங்கம் போல் போராடி தன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும்.
ராமு தான் செய்த தவறை உணர்ந்தான். வழக்கம்போல் அவன் கடவுளை வணங்கிவிட்டு வேலைக்கு சென்றான். கடினமாக உழைத்தான்.